இன்னைக்கு எந்த செய்தி ஊடகங்களை திறந்தாலும் ஒரு நியூஸ் தான் ஹாட் டாபிக். அது என்னன்னா, சுனிதா வில்லியம்ஸ் தரையிறங்கினார், வான் தேவதை தரையிறங்கினார் அப்படிங்கிற அந்த செய்தி தான் பெருவாரியாக எல்லா சேனல்லையும் சரி, சோசியல் மீடியா சரி, நம்ம பயங்கரமா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. உலக அளவுல உலக அரங்குல பேசப்படும் பொருளா இருக்கக்கூடிய செய்தி இந்த செய்தி தான். அப்படி சுனிதா வில்லியம்ஸ் என்ன சாதனை செஞ்சாங்க, என்ன மாதிரியான சவால்கள்லாம் சந்திச்சாங்க, இன்னைக்கு இது இவ்வளவு பேசப்படும் பொருளா மாறி இருக்குல்ல, இது என்ன அப்படிங்கறத கொஞ்சம் விளக்கமா தெளிவா ரொம்ப எளிமையா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நான் இந்த வீடியோ சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உலக மக்களை, நான் GOWTHAM MARIMUTHU, இது சாமானியன் குரல். சுனிதா வில்லியம்ஸ் தரையிறங்கினாங்க, பரபரப்பா எல்லா செய்தி ஊடகங்களும் பேசுறாங்க. பட் என்ன நடந்துச்சு ஆக்சுவலா, ஏன் இந்த செய்தி இவ்வளவு பரபரப்பா பேசுறாங்க அப்படின்னா, வெறுமனே தரையிறங்கிறதுக்காக மட்டும் இந்த செய்தி இவ்வளவு பரபரப்பா பெரிய சாதனையா பார்க்கப்படல. என்னன்னா, கடந்த வருடம் ஜூன் 5ஆம் தேதி ஏதோ ஒரு பணிக்காக விண்வெளி மையத்திற்கு சுனிதா வில்லியம், புட்ச் வில்மோர் அப்படிங்கிற 2 விண்வெளி வீரர்களை வந்து நாசா வந்து அந்த விண்வெளி மையத்துக்கு அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது வெறும் 8 நாள் பணிக்காக அனுப்பப்படுறாங்க. பட் அதுல அந்த விண்கலத்துல ஏற்பட்ட ஒரு சிறிய கோளாறு காரணமாக திரும்ப பூமிக்கு வர முடியல. அன்னைக்கு அவங்க அந்த விண்கலத்துல சிக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களால திரும்பி வர முடியல. கிட்டத்தட்ட 9 மாதங்களாக அந்த விண்கலத்திலே மாட்டிக்கிறாங்க, பூமிக்கு திரும்பி வர முடியல. யோசிச்சு பாருங்களேன், சாதாரணமா நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம், ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல. ஒரு திருவிழா கூடத்துல தொலைஞ்சு போன குழந்தை எப்படி அழுகும்? ஒரு லிப்டுக்குள்ள மாட்டிட்டா நம்மளால 1 மணி நேரம் இருக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது ஒரு விண்கலத்துல சுத்தமா ஆள் நடமாட்டமே கிடையாது, மனித நடமாட்டமே கிடையாது. பூமியை விட்டு, நம்ம தாய்நாட்டை விட்டு மொழி தெரியாத வேற பிற மாநிலங்களுக்கு போனாலே நம்மளால சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமா நம்முடைய பூமி தாய், இந்த பூமி கிரகத்தை விட்டு விண்வெளிக்கு போய் அங்க போய் மாட்டிக்கிட்டு 9 மாசமா 2 பேர் இருந்திருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். உயிரை கையில புடிச்சுக்கிட்டு நம்ம அடுத்து பூமிக்கு வருவோமா வரமாட்டோமா, எப்படி சர்வே பண்ண போறோம், காப்பாத்திருப்பாங்களா, இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ், இந்த தொழில்நுட்ப கோளாறுகளை எப்படி சரி செய்து நம்மளை மீட்டு கொண்டு வந்துருவாங்களா நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய நாடு அப்படிங்கிற அந்த அந்த ஒரு யோசனை அந்த விண்வெளி மையத்துல எப்படி இருந்திருக்காங்க மனநிலை. நம்ம பூமிக்கு போயிடுவோமா மாட்டோமா, நம்மளுடைய தேசம் நம்மளை காப்பாத்திருமா மாட்டுவோமா, என்னதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கும்போது திடீர்னு ஒரு 4 பேர் நம்மளை காப்பாத்த வந்தா எப்படி இருக்கும்? அப்படி பார்த்தோன்னே துள்ளி குதிச்சிருமோ சந்தோஷத்துல. இத்தனை நாள் 9 மாதங்கள் மனிதர்களை பார்க்காம இல்லை, ஒட்டுமொத்தமா நம்ம பூமி தேசத்தவே பார்க்காம இருந்தவங்களை 2 பேர்த்துக்கு திடீர்னு ஒரு 4 மனிதர்கள் போனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. கடந்த 16ஆம் தேதி எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்திலிருந்து டிராகன் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை அனுப்புறாங்க. அதுல 4 விண்வெளி வீரர்கள் அனுப்புறாங்க. அவங்கள பார்த்தோன்னே இவங்க 2 பேரும் அப்படி துள்ளி குதிச்சுட்டாங்க. அந்த வீடியோல சமூக வலைதளம் பயங்கரமா வைரல் ஆச்சு. ஆனா இந்த விஷயத்துல இன்னொன்னு நம்ம சொல்லியே ஆகணும். இன்னைக்கு இந்த 2 பேருமே பூமியிலிருந்து தரை இறங்கிட்டாங்க, வந்து இறங்கிட்டாங்க, ரொம்ப சேஃபா இறங்கிட்டாங்க. அதுக்கு மிகப்பெரிய டெக்னிக்கல் ரிஸ்க்லாம் நம்ம எடுத்தோம், அதெல்லாம் பண்ணாங்க, ரைட். பட் இன்னைக்கு பெருவாரியா எல்லா நியூஸ் சேனல்லையும் ஆகட்டும், சோசியல் மீடியா ஆகட்டும், யாரை நம்ம பெருசா பேசுறோம்? சுனிதா வில்லியம்ஸ் மட்டும்தான் பேசுறோம். அந்த கூட இன்னொரு ஆம்பளை வந்து அவரு தான் தங்க தரையிறங்கினாங்க. அவரை பத்தி யாருமே பேசல. ஆண்கள்னாலே பாவப்பட்ட இனங்கிற மாதிரி அவரே கொஞ்சம் பேசுங்க. அவரும் 9 மாத காலம் அங்க கஷ்டப்பட்டு தான் இருந்தாரு. அவரோட பேர் கூட இங்க யாருக்கும் தெரியாது. ஓ, இன்னொரு நாள் கூட இருந்தாங்களா அப்படிங்கிற கேட்கிற அளவுக்கு அந்த நிலைமை இருக்கு. ஸோ வந்து இது வந்து எதுக்காக சொன்னா, ஒரு இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு மீம், ஒரு நகைச்சுவை மீம் வந்தது. அதை நான் இந்த இடத்துல சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமா இருந்துச்சு. அதனால இதுல இங்க பதிவு செஞ்சிருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கு வந்து மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினம் நம்ம கடந்தெடுத்து இப்ப நிகழ்காலத்துல நம்ம இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது பெண்களால எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணமா இருக்காங்க. பெண்கள் வந்து எல்லா துறையிலும் சாதிப்பாங்க. பெண்களை வந்து நம்ம வந்து ஒரு குறுக்கிய வட்டத்துக்குள்ள நம்ம வச்சிட முடியாது. அவங்களுடைய எல்லை வந்து எல்லையற்றது. விண்வெளிக்கே போயிட்டு சாதிச்சுட்டு வந்தாங்க சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பெண்களால் எல்லாமே செய்ய முடியுங்கிறதுக்கு இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஸோ இன்னைக்கு இதுதான் ஹாட் டாபிக். அதை பத்தி நம்ம ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். சுனிதா வில்லியம்ஸ் அப்புறம் கூட இன்னொரு ஆண் இருந்தாங்கல்ல, அவங்க பேர் வந்து புட்ச் வில்மோர், அதான் அவங்க பேரு. தயவு செய்து இந்த பேரை சேர்த்து போடுங்க. சுனிதா வில்லியம்ஸ் மட்டுமே பயங்கரமா பேசி பேசி அந்த ஆண் என்னதான் செஞ்சாரு, அவரும் பாராட்டுக்குரியவர் தான், அவரு போற்றுதலுக்குரியவர் தான், அவரு பெருமைக்குரியவர் தான். ஸோ அவர் பேரையும் நம்ம சொல்லுவோம், அவர் பேர் தான் புட்ச் வில்மோர் அப்படிங்கிறது இந்த வீடியோ சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Tata, bye bye, see you.